மூன்றாவதாக ஒரு நபர், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த செய்தி புகாரில 6060வது ஹதீஸ், முஸ்லிமில 1031வது ஹதீஸ். வரஜுலுன், ஒரு மனிதன், நிழலே இல்லாத அந்த நாள் அல்லாஹ் யாருக்கு கொடுக்கிறான் பாருங்கள். வரஜுலுன், ஒரு மனிதன், கல்புஹு, அவனுடைய கல்போ முஅல்லகுன் ஃபில் மசாஜித், அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தோடு தொடர்பாக இருக்கும். அவனுடைய எண்ணம் முழுவதும் தொழுது விட்டு வெளியே சென்றால் எப்பொழுது பாங்கு சொல்ல மாட்டார்கள், எப்பொழுது அல்லாஹ் நம்மளை அழைக்க மாட்டான், எப்பொழுது அல்லாஹ்வோடு நாம் தொடர்பு கொள்ள மாட்டோம் என்று அவனுடைய உள்ளம், அவனுடைய உடம்பு வேண்டுமேயானால் குடும்பம் நடத்தலாம், அவனுடைய உடம்பு வேண்டுமேயானால் வியாபாரம் நடத்தலாம், அவனுடைய உடம்பு வேண்டுமேயானால் அவனுடைய சதைகள் வேண்டுமேயானால் உலகத்திலே புழங்கப்படலாம். வ கல்புஹு, அவனுடைய கல்பு, யாராச்சும் சொல்லுங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மூமினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு மூமினுடைய அடையாளம், ஒரு முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு முனாஃபிக் பள்ளிவாசலுக்குள் வந்துவிட்டால் ஒரு கூண்டிலே ஒரு கிளி எப்படி மாட்டிவிட்டது என்று சொன்னால், எப்பொழுது இந்த கூண்டு திறக்கப்படாது, எப்பொழுது இந்த கூண்டிலே இருந்து நாம் பறக்க மாட்டோம். இது முனாஃபிக்கினுடைய தன்மை. இன்றைக்கு பாருங்கள், நான் ஏற்கனவே பல மட்டும் நான் சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்தை. பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டோமேயானால் எப்பொழுதுடா சீக்கிரமா தொழுவ முடியாது, எப்பொழுதா ஓட மாட்டோம். இதுதான் நம்முடைய எண்ணம். யாருக்காச்சும் தொழுது முடிஞ்ச பிறகு சும்மா ஒரு அரை மணி நேரம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் தொழுது முடித்ததற்கு பிறகு நீங்கள் பள்ளிவாசலிலே இருந்தால், தொழுகைக்கு பிறகோ தொழுகைக்கு முன்னாடியோ இருந்து கொண்டிருக்கும் காலம் முழுவதும் அல்லாஹ்வை தொழுது கொண்டிருக்கக்கூடிய நன்மை கிடைக்கும். ஆனா ஃபஜ்ர் தொழுதுட்டார், ஃபஜ்ர் தொழுது விட்டு ஒரு மணி நேரம் பள்ளிவாசலிலே உட்கார்ந்திருந்தால் ஃபஜ்ர் தொழுவும் பொழுது ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும், அப்படிதானே? இந்த 5 நிமிடம் ஃபஜ்ர் தொழுதால் எவ்வளவு நன்மையோ, ஃபஜ்ர் தொழுதால் அல்லாஹ் எத்தனை கூலி நன்மையை தருகிறானோ, லுஹர் தொழுதால் அல்லாஹ் எவ்வளவு நன்மை தருகிறானோ, அவை அனைத்து நன்மையையும் அந்த பள்ளியிலே இருக்கக்கூடிய காலம் முழுவதும் அல்லாஹ் தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல், ஒரு மனிதனுடைய உள்ளம், ரசூலுல்லாஹ், ஒரு முஸ்லிமினுடைய உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு முனாஃபிக் பள்ளிவாசலுக்குள் வந்தால் கூண்டிலே சிக்கிற கிளியை போன்று எப்பண்டா ஓட மாட்டோம். அதே சமயத்தில் ஒரு மூமின் ஒரு நீரிலே கிடக்கக்கூடிய மீனை தரையிலே எடுத்து போட்டு விட்டால், ஒரு மீன் கிடக்கு, ஒரு தொட்டியில இருக்கக்கூடிய மீன், கடலிலே இருக்கக்கூடிய மீன், குளத்திலே இருக்கக்கூடிய ஒரு மீனை நாம் தரையிலே போட்டோமேயானால் இந்த மீனினுடைய நோக்கம் எதுவாக இருக்கும்? இந்த மீனினுடைய சிந்தனை எதுவா? புழுவா துடிக்கும், எப்பண்டா நம்ம தண்ணிக்குள்ள விழ மாட்டோம். இதுதான் ஒரு முஸ்லீம் பள்ளிவாசலை விட்டு வெளியே சென்றால் எப்பொழுதுதான் பள்ளிவாசல் திறக்காது, அல்லாஹ் அழைக்க மாட்டான், அல்லாஹ் ஓடி தொடர்பு கொள்ள முடியாது என்று அவனுடைய உள்ளம் பள்ளிவாசலையே சுத்தி கொண்டிருக்கும். அல்லாஹ்வுடைய தூ எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. இன்றைக்கு நம்ம ஒரு காலத்தில் எல்லாம் அல்லாஹ் அக்பர், இந்த இஸ்லாம் இந்த ஏகத்துவம்லாம் பரவுற முன்ன கட்டி கூட, இந்த ஓரளவுக்கு இஸ்லாம்லாம் தெரியிற முன்ன கட்டி கூட பள்ளிவாசலோடி தொடர்பு இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்க்கலாம்.
சமூகத்தில் நம்முடைய ஊர்களில் எல்லாம் இன்றைக்கு போய் பாருங்கள், 80 வயசு 70 வயசு ஆளை தவிர இளைஞர்கள் பள்ளிவாசலுக்கு வருவதே கிடையாது. இன்றைக்கு சமூகத்தினுடைய நிலைமை. இன்றைக்கு ஒரு காலத்தில் இளைஞர்கள் மார்க்கம் அறியாமல் இருக்கும் பொழுது கூட பள்ளிவாசலை சுத்தி கொண்டிருந்தார்கள். ஓரளவிற்கு வயதிலே மூத்தவர்களுக்கு தெரியும், நம்முடைய ஊர்களில் எல்லாம் மார்க்கம் இந்த இஸ்லாம் அவர்களிடத்தில் செல்வதற்கு முன்னால் கூட, உண்மையான தூய இஸ்லாம் அவர்களுடைய உள்ளத்தை திறப்பதற்கு முன்னால் பள்ளிவாசலிலே இருந்து கொண்டிருந்த சமூகம் இன்றைக்கு பார்த்தீர்களேயானால் முதல் சஃப்ல நம்முடைய ஊர்களில் எல்லாம் எல்லா ஊரும் அப்படித்தான் இருக்கு. ரமலான்ல மாத்திரம் இங்கேயும் அப்படி. என்னது, இமாம் நிப்பார், மோதின் சாப் நிப்பார், அவ்வளவுதான். கூடி போனா ஒரு 70 வயசு 80 வயசுக்கு மேல வீட்டுல இருந்தா திட்டிட்டு இருக்கு மனைவி, வீட்டுல இருந்தா பேர புள்ள திட்டுது, வீட்டுல நேரம் போக மாட்டேன்னு சொல்லி பசாதுகள் சொல்லி சில வயதானவர், நல்ல வயதானவர்கள் இருக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ், அவங்கள பத்தி நம்ம பேசல. இப்படிப்பட்ட வயதானவர்களை தவிர அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ரஜுலுன், ஒரு மனிதன், அல்லாஹ் இவனுக்கு நிழலை கொடுப்பான். கல்புன், அவனுடைய கல்புமோ அவனுடைய உள்ளமோ முஅல்லகுன் ஃபில் மசாஜித், அல்லாஹ்வுடைய இறை இல்லத்துடைய தொடர்பாக இருக்கும்.